எனக்கு தெரிஞ்சு ராஜாஜி, காமராஜர், சமீபத்தில் வந்த சில தலைவர்கள் இவ்வளோ பேர் சொல்லி காணாமல் போயிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் அமித்ஷாவை சேர்த்துக்கலாம். இது மாதிரி சொன்னவங்க எல்லாருமே விலாசம் தெரியாமல் காணாமல் போனார், அவ்வளோதான். அது இப்போ நாக்கில் சரஸ்வதி பூந்துருக்கா, சனி தாண்டவம்.
வேரோடு புடுங்கியது.
அதான் வேரோட இவர் பிடிங்க எறிவதுக்கு நேரம் வந்துருச்சு. ஆனால் இவர்கிட்ட வேரோட பிடுங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, தலையில் முடி கூட இல்லை. அதனால் அந்த லிஸ்ட்டில் இவரையும் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ளேன்னு வைரமுத்து எழுதினார். அது மாதிரி திமுக ஒழிப்பேன்னு சொன்னோம் அத்தனை பேரும் மண்ணுக்குள்ளே தான். பூத் கமிட்டி கூட ஆள் கிடைக்கலன்னா காசு கொடுக்குறேன்னாக்க யார் வேணாலும் வருவாங்க. இதில் என்ன இருக்குது?
பூத் கமிட்டி மாநாடு.
மாநாடு போடுற அளவுக்கு கையில் காசு வச்சிருக்காங்க. பாஜகவுக்கு என்ன பேர்? உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார அரசியல் கட்சி, உலகத்திலேயே தெரியுமில்ல. தேர்தல் ஆணையத்தையே ஊழல் பெருவழியாக மாற்றின ஒரு அமித்ஷா மற்றவங்களை பார்த்து ஊழல்வாதின்னு சொல்லும்போது சிரிப்பு தான் வரும். அமித்ஷா கண்ணாடி பார்க்கறது இல்லைன்னு ஒரு படத்தில் வடிவேல் தான் சொல்லுவார், இந்த குரங்கு பொம்மை என்ன விலை கேட்பார், அது பொம்மை இல்லைங்க, அது ஒரு கண்ணாடிங்க, உங்கள் உருவம் தான் தெரியும்பாங்க. மற்ற கட்சிகளை பார்த்து ஊழல்னு சொல்லும்போது ஒரு கண்ணாடி நின்று முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்காரு அமித்ஷா. உலகத்திலேயே மிகப்பெரிய சூதாட்டம் என்று பெயர் வாங்கிய கிரிக்கெட் போர்டினுடைய தலைவர் உங்கள் மகன். உங்கள் பிள்ளை அப்படி ஒரு சூதாட்ட கிளப்புக்கு தலைவனாக வச்சுக்கிட்டு அடுத்தவனை பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்றதுல என்ன அர்த்தம்?
தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது ஒரு இணக்கம் இருக்கு பாஜகவுக்கு.
என்ன கொடுத்து என்ன பண்றது? நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்துருக்காங்க நிதியமைச்சர் பதவி. அந்த மாதிரி என்ன பண்ணிச்சு தமிழ்நாட்டுக்கு? இதே ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டுக்கு மந்திரியா இருந்தார், தமிழ்நாட்டு மந்திரி என்ன பண்ணார்? ஒன்றிய அரசில் உட்காந்து இப்போ எல்முருகன் இருக்கார், என்ன பண்றாரு? எத்தனை மீனும் தினசரி கைது பண்ணிட்டு இருக்காங்க, என்ன கிழிக்கிறார் அவரு? இப்போ அங்கிள்னு ஸ்டாலினை கூப்பிடுற அளவுக்கு நான் இளமைன்னு காட்டிக்கிறதுக்கு தன்னுடைய வயசை குறைக்கிறதுக்கு பேசுறாரு. அவரையும் கிழமைன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தாடியெல்லாம் நரைச்சு போச்சு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr. Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. நெல்லையில் பாஜகவுடைய பூத் கமிட்டி மாநாடு, அதில் அமித்ஷா கலந்து கொண்டார். வழக்கம் போல் திமுக மீது கடுமையான விமர்சனங்கள். இந்த முறை வந்து ராகுல் காந்தியை எப்படியாவது சோனியா காந்தி பிரதமராக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் உதயநிதியை ஸ்டாலின் வந்து முதல்வராக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. இது ரெண்டுமே கனவுலேயே நடைபெறாது. திமுக ஆட்சி வரக்கூடிய தேர்தலில் வேரோடு புடுங்கி எறியப்படும் அப்படிங்கிறாரு. அவருடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ராஜாஜி, காமராஜர், ஏன் ஒரு அளவுக்கு பெரியார், அப்புறம் சமீபத்தில் வந்த சில தலைவர்கள் இவ்வளோ பேர் சொல்லி காணாமல் போயிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் அமித்ஷாவை சேர்த்திக்கலாம். என்னைக்கு அவர் வாயில் சனி பூருது, இதெல்லாம் வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன். அவர் நாக்கில் சனி பூந்துருக்குது. திமுகவை ஒழிப்பேன்னு சொன்ன எம்ஜிஆர் ஆனால் எம்ஜிஆர் திமுக ஒழிப்பேன்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும், அது வேண்டாம், அது அப்புறம் போவோம். இது மாதிரி சொன்னவங்க எல்லாருமே விலாசம் தெரியாமல் காணாமல் போனார், அவ்வளோதான். அது இப்போ நாக்கில் சரஸ்வதி பூந்துருக்கா, சனி தாண்டவாடுது.
வேரோடு புடுங்கி
அதான் வேரோட இவர் பிடிங்க எறிவதுக்கு நேரம் வந்துருச்சு. ஆனால் இவர்கிட்ட வேரோட பிடுங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, தலையில் முடி கூட இல்லை. அதனால் அந்த லிஸ்ட்டில் இவரையும் சேர்த்திக்கலாம், அவ்வளோதான். தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ளேன்னு வைரமுத்து எழுதினார். அது மாதிரி திமுக ஒழிப்பேன்னு சொன்னோம், அத்தனை பேரும் மண்ணுக்குள்ளே தான் இருக்கு.
இல்லை, மிகப்பெரிய ஊழல் கட்சி இந்தியாவிலேயே திமுக தான் அமித்ஷா சொல்கிறாரு.
அவர் மனசில் பட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. உங்கள் மகன் ஜெய்ஸ்வால் வந்து இருக்காரு, மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான கிரிக்கெட்டு போர்டினுடைய தலைவர் உங்கள் மகன் ஜெய்ஸ்வால். அதுக்கு என்ன பதில் சொல்கிறார்? மிகப்பெரிய ஊழல், உலகத்திலேயே மிகப்பெரிய சூதாட்டம் என்று பெயர் வாங்கிய கிரிக்கெட் போர்டினுடைய தலைவர் உங்கள் மகன். உங்கள் பிள்ளைய அப்படி ஒரு சூதாட்ட கிளப்புக்கு தலைவனாக வச்சுக்கிட்டு அடுத்தவனை பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம்? அவ்வளோதான் கேள்வி.
அப்போ அமித்ஷா சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜக வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாமா? ஏன்னா பூத்துலேயே ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு பூத் கமிட்டி மாநாடு போட்டிருக்கிறாங்க.
சார், காசு கொடுத்தா என்ன வேணாலும் நடக்கும் சார். இப்போ வந்து இவங்க சீரியல் நடத்துகிறாங்க. சீரியலுக்கு வந்து அவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் விழா கொண்டாடுறாங்க. பார்க்குறேன், லட்சக்கணக்கில் உட்காந்துருக்கு. அந்த சீரியல் நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வந்து இதாயிட்டாங்கன்னு அர்த்தமா, தலைவர் ஆயிட்டாங்கன்னு அர்த்தமா? கூட்டத்தை வச்சுக்கிட்டு கணக்கு சொல்லாதீங்க சார். நேற்று பார்க்குற விஜய்க்கு நிற்கிற அதே கூட்டம் பழனிசாமிக்கு நிற்கிது. அவ்வளோ பெரிய கூட்டம் நிற்கிது. யாரப்ப தலைவர்? ஏன் பழனிசாமிக்கு அந்த விளம்பரத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? கூட்டத்தை வச்சுக்கிட்டு பூத் கமிட்டி கூட ஆள் கிடைக்கலன்னா காசு கொடுக்குறேன்னாக்கா யார் வேணாலும் வருவாங்க. இதில் என்ன இருக்குது?
பூத் கமிட்டி மாநாடு
மாநாடு போடுற அளவுக்கு கையில் காசு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பாஜகவுக்கு என்ன பேர்? உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார அரசியல் கட்சி, உலகத்திலேயே தெரியுமில்ல? யார் சார்? அதானியோட கம்பெனி சார் அது. வேர்ல்டு நம்பர் 1 பணக்காரன். அவங்க கம்பெனிக்கு பூத்து கமிட்டிக்கு ஆளை கூப்பிடுறது பெரிய கஷ்டமா? இப்போ அன்றைக்கி டீ குடிக்கிற காசு செலவு பண்ணாக்கா அப்போ லட்சம் பேரை கூப்பிட்டு வந்துடுவார். அதானி டீ குடிக்கிறதுக்கு செலவு பண்ணுற காசு தானே. அதானியை கையில் வச்சுக்கிட்டு போய் ஆளை இதெல்லாம் வச்சுக்கிட்டு யாரை பயமுறுத்துறீங்க? என்ன பயமுறுத்தி என்ன பண்ண போகிறீங்க?
கட்சி வளர்ந்துருக்குன்னு காட்டுறாங்க.
அதே யாரை ஏமாத்துறாங்க? அதாவது பாஜக வந்து எப்பவுமே மக்களை நம்பின கட்சி இல்லை. அவங்க இருந்தது பூராவுமே அதிகாரிகளையும் இவங்களையும் நம்பித்தான் இருந்தாங்க. இதுவரை அவங்களுக்கு இருந்தது வந்து தேர்தல் ஆணையம், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை, சில நீதிபதிகள். இன்றைக்கி அமலாக்கத்துறையும் இது எல்லாமே மூணுமே மாட்டிக்கிச்சு. அதை என்னைக்கு தேர்தல் ஆணையர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரோ அதை இவரால் நியமிக்கப்பட்டவர் தான் தேர்தல் ஆணையர். அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையத்தையே ஊழல் ஊழல் பெருவழியாக மாற்றின ஒரு அமித்ஷா மற்றவங்களை பார்த்து ஊழல்வாதின்னு சொல்லும்போது சிரிப்பு தான் வரும். கண்ணாடியே இல்லையா ஊரில்? உங்கள் ஊரில் அமித்ஷா கண்ணாடி பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு படத்தில் வடிவேல் தான் சொல்லுவார், இந்த குரங்கு பொம்மை என்ன விலை கேட்பார், அது பொம்மை இல்லைங்க, அது ஒரு கண்ணாடிங்க, உங்கள் உருவம் தான் தெரியுதும்பாங்க. மற்ற கட்சிகளை பார்த்து ஊழல்னு சொல்லும்போது ஒரு கண்ணாடி நின்று முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்காரு அர்த்தம் அமித்ஷா. அர்த்தம் தான்.
தமிழர்களுக்கு பாஜகவும் மோடியும் சரி அவ்வளவு நன்மைகள் செஞ்சுருக்காங்க. இங்கேருந்து தான் முதல் அப்துல் கலாமை நாங்கள் தான் குடியரசுத் தலைவர் ஆக்கணும். இப்போ வந்து சிபி ராதாகிருஷ்ணன் நாங்கள் தான் ஆக்கியிருக்கோம். இப்போ தமிழ் மக்களுக்கு நாங்கள் எவ்வளவு இணக்கமாக இருக்கோம் அப்படின்னு பாருங்க அப்படிங்கிறாரு அமித்ஷா.
இதை அப்துல் கலாம் வந்து வாஜ்பாய் காலத்தில் வந்தவர்.
பாஜக ஆட்சி தானே,
அது பாஜக வந்து அதை வந்து அனைத்து பேரும் அக்ரி பண்ணாங்க. அவருக்கு வேறு வழி தெரியல, சமாளிக்க வேண்டிய நிலைமை வந்து காலில் விழுந்தாங்க, தமிழங்காலில் விழுந்தாங்க. இப்போ என்னத்துக்கு வந்திருக்காங்க? திரௌபதி முர்முவை போட்டிருக்காங்க. என்ன மரியாதை இருக்குது அந்த அம்மாவுக்கு? அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, கேவலப்படுத்துகிறாங்க. ஒரு ஃபங்க்ஷன், ஒரு வெளிநாட்டு இது குடியரசு தினத்தன்னைக்கு அந்த வெளிநாட்டு இவர் விருந்தினர் வரும்போது அவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு இந்த அம்மா போகுது. அதுக்கு முன்னாடி மோடி போய் கதவை திறந்து ரிசீவ் பண்ணுறாரு. புரோட்டோகால் தப்பு இல்லை, மோடி பின்னாடி இல்லை நிற்கணும். இவர் போய் முதல்ல நின்று கதவை திறக்கிறார். அந்த மாதிரி ஒரு மரியாதை கூட கொடுக்கல. அந்த மாதிரி பதவி எங்கள் நமக்கு தேவையில்லைங்க.
தமிழர்கள் மீது ஒரு அன்புல துணை ஜனாதிபதி பதவி
அன்புல கொடுக்குறாரு. அப்போ சுதர்சன் ரெட்டி நிற்க வச்சிருக்காங்களா? அப்போ தெலுங்கர் மேலே இவருக்கு வெறுப்புன்னு அர்த்தமா? அப்போ சந்திரபாபு நாயுடுக்கு இவர் துரோகம் பண்ணுறாரு அர்த்தம்.
தொடர்ச்சியாக இப்போ அடுத்து தமிழர்லேருந்து ஒரு ஆளுநர் ஹெச் ராஜா வரப்போறாருலாம் சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது ஒரு இணக்கம் இருக்குது பாஜகவுக்கு.
என்ன கொடுத்து என்ன பண்ணுறது? நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்துருக்காங்க நிதியமைச்சர் பதவி. அந்த மாதிரி என்ன பண்ணிச்சு தமிழ்நாட்டுக்கு? இதே ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டுக்கு மந்திரியாக இருந்தார். தமிழ்நாட்டு மந்திரி என்ன பண்ணார்? ஒன்றிய அரசில் உட்காந்து இப்போ எல்முருகன் இருக்கார், என்ன பண்ணுறாரு? மீனவர்களுக்கு தான் அவர் இருக்கார். எத்தனை மீனவன் தினசரி கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன கிழிக்கிறார் அவரு? சும்மா வந்து வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு பேசிட்டு போனால் கேட்டுக்கிட்டு இருக்குது. நான் தான் சொல்கிறேனுங்களே, பாஜக வந்து மக்களை நம்பி இல்லை. அவங்க வந்து அதிகாரிகளை வச்சும் ஆட்களை வச்சும் உள்ள நுழைஞ்செல்லாம் எத்தனை குறுக்கோழி உண்டோ அத்தனை குறுக்கோழியிலும் ஆட்சியில் நீடிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கு பிரதம மந்திரி, பிரதான எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி 3 பேர் இருக்கணும்னாங்க. உடனே ஒரு சட்டத்தை கொண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதியை நீக்கிட்டு மற்ற 2 பேர் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டாங்க. உச்ச நீதிபதி இருந்தாக்க அதுக்கு அவரை நீக்கிவிட்டு உடனே தான் ஆளை போட்டுக்கிட்டாங்க. 3ல 2 பேர் இவங்க.
அப்பயே தெரியல, தேர்தல் ஆணையம் மாறிச்சுன்னா நம்ம கதை கத்தல். ஆக தேர்தல் ஆணையம் ஊழலுங்கிறதுக்கு அதுவே சான்றா நிற்கிது இல்லை. இவர் போய் சொல்றாரு மற்ற கட்சியெல்லாம் ஊழலில் போகிறத கட்சியா.
எப்படி ஜெயிக்க முடியாதுங்கிறீங்க? ஒரு பக்கம் தமிழர்கள் மீது அந்த துணை ஜனாதிபதி பல்வேறு பதவிகளை கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் கூட்டணி வலிமையாக இருக்குது அதிமுகவோடு. தொடர்ந்து பாஜக தான் ஆட்சிக்கு வரும், தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சின்னு சொன்ன நிலையில் நேற்று அண்ணாமலை சொல்கிறாரு, எடப்பாடியை நாங்கள் முதல்வராக்கியே தீருவோம்னு அமித்ஷா முன்னிலையிலே பேசுகிறாருல. அப்போ கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, எடப்பாடியை முதல்வராக்க போகிறாங்க.
சரி, வேற யாரெல்லாம் இருக்கா என்டிஏ கூட்டணியில்?
ஜி.கே. வாசன் இருக்கிறாரு,
அப்போ சரி, ஜி.கே. வாசன், அப்புறம் ஐயோ ஐயோ பா, அடுத்த பெரிய தலைவர் இருக்காரு.
கிருஷ்ணசாமி இருக்கிறாரு,
இன்னும் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு அவரு.
இருக்காது
அவர் பார்த்து ரொம்ப காலம் ஆச்சு. ஓ, உங்கள் லிஸ்ட்டில் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மீடியாக்கள் லிஸ்ட்டில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ரைட். அப்புறம் சொல்லுங்க, என்டிஏ கூட்டணி சொல்லுங்க.
வரும்ல இப்போ வரிசையாக கட்சிகள் வர
ரெண்டு மிக தமிழ்நாட்டின் மாபெரும் கட்சி ரெண்டையும் சொல்லிட்டீங்க.
பாமக போக வாய்ப்பு இருக்கு.
பாமகவில் எந்த பாமக? அன்புமணி பாமகவோ, ராமதாஸ் பாமகவோ, ஜி.கே.
அன்புமணி பாமக
மணி பாமகவோ, எந்த சிஆர் பாஸ்கர பாமகவோ, எந்த பாமக? ஒரு 5-6 பாமக இருக்குது. அதிமுகன்னு சொல்கிறீங்க, அதில் பழனிசாமி திமுக ஓகே. வேற அப்புறம் செபாஸ்டின் விட்டீங்களே, சைமன் செபாஸ்டின் சீமான் அவர் தவெக.
பாஜக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு இல்லையில அவர் பாஜக எதிர்க்கிறாரு அவர்.
அப்படி சும்மா ஒரு கதை, அது வெளியில் சொல்கிறது தானே. தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் உடனடியாக வாங்கணுங்களாச்சும் அவங்க. ஞானேஷ்குமாரா அவர் உடனடியாக அங்கீகாரம் கொடுக்குறாருல்ல. அதெல்லாம் வந்து அங்கீகாரம்னா தேர்தல் ஆணைய அங்கீகாரம் இல்லை, பாஜக கூட்டணி அங்கீகாரம்னு அர்த்தம்.
இல்லை, அண்ணாமலை சொல்றாருல, எடப்பாடியை முதல்வர் சீட்டில் அமர வைப்பதான் நம்மளுடைய லட்சியம்.
அதுக்கான அதுக்காக அந்த ஏற்பாடு தானே. 65 லட்சம் வாக்காளர்கள் ஒரு மாநிலத்தில் இல்லாமல் போகுது, வாக்காளர் பட்டியெல்லாம் ஊழல் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குதுல்ல.
ஏன் அப்படி பார்க்குறீங்க? எடப்பாடி தான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கு பார்த்தாலும் ஊழல்.
நம்புறீங்கல்ல? சொல்லி நீங்கள் உங்கள் மீடியாவில் சொல்லுங்களேன், தமிழ்நாட்டில் பெண்கள் தினசரி கற்பழிக்கப்படுகிறார்கள், கற்பழித்ததை நாங்களே கண்ணால் பார்த்தோம், வீடியோ கூட எடுத்துருக்கோம்னு காட்டுங்களேன். யார் வேணாங்கிற சொல்லுங்க ஐயா. உங்கள் 6-7 பிள்ளையை பெற்றிருந்தான் ஒருத்தன், அத்தனையும் தருதலை. உங்கள் பிள்ளையிலேயே எந்த பிள்ளையும் ரொம்ப நான் ஓரளவுக்கு நல்ல பையன்னு கேட்டபோது இந்த கூரை மேலே ஏறி கொல்லி வச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, அந்த பிள்ளை தான் இருக்கிறதுல உத்தமேனா, அதை விட மற்றதெல்லாம் மோசம். தமிழ்நாட்டையே நீங்கள் இவ்வளோ கேவலமாக சொன்னீங்கன்னா உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி பிரதேசங்கள்லாம் என்னவா சொல்கிறதா இருக்கீங்க? மணிப்பூரில் இவங்க ஆட்சி தாங்க, பெண்களை நிர்வாணமாக கூட்டிகிட்டு வந்தது யார் ஆட்சி? பச்சை கூசாமல் சொல்கிறீங்க. அண்ணாமலை சொன்னார்.
இப்போ பம்பாய் அவங்க ஆட்சி தான் நடக்குது. பம்பாயில் வெள்ளத்தில் மூழ்கிறது, போட்டு ஓட்டிட்டு போக சொல்லுங்களேன். இங்கே போனார்ல கணுக்கால் தண்ணி இல்லை, அங்கே வந்து இடுப்பளவு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. ஷிப்பே ஓட்டணும், கப்பல் ஓட்டணும், போட்டு இல்லை கப்பல் ஓட்டணும், போயிட்டு வர சொல்லுங்களேன்.
இல்லை, எப்படி சமாளிக்கணும்னு பார்க்குறீங்க? ஒரு புறம் அதிமுக பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க, அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி போகிறாங்க.
தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னு அதெல்லாம் இப்போ நீங்கள் காட்டலாங்க.
விஜய் மிகப்பெரிய மாநாடை நடத்துகிறாரு.
நான் தான் சொன்னேனுங்களே, ஒரு டிவி சேனல் நடத்துகிற அந்த சீரியல் நடிகர்கள்லாம் வந்து நிற்கிறாங்க. அந்த விழாவில் வந்து கூட்டம் லட்சக்கணக்கில் நிற்கிது. அப்படின்னா அவங்கெல்லாம் எலெக்ஷன் நின்று சீஃப் மினிஸ்டர் ஆகிடுவாங்கன்னு அர்த்தமா? உங்கள் கணக்கு பிரகாரம், உங்கள் சேனல் பிரகாரம், அதான் உங்கள் கணக்கு.
அவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் பின்னாடி வராங்க.
அதாங்க உங்கள் பாயிண்ட்டு தான் சொல்கிறேன். லட்சக்கணக்கான இளைஞர்கள், இவங்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் தான் வந்து பார்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் முதியோர்களும் சேர்ந்து பார்க்குறாங்க சீரியல் இருப்பாங்க. அப்போது அவங்கெல்லாம், அப்போ உங்கள் கணக்கு பிரகாரம் சீரியல் நடிக்கிற நடிகைகள்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆகிடும்.
எளிய மக்களுக்கு புரியும் விதமாக பேசுகிறார்ல, Stalin uncle you are very wrong uncle.
அதான் அதான் புரிஞ்சிருச்சு. மரியாதைக்கு பேசியிருக்காரு, அதில் என்ன தப்பு? அதில் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, இவருக்கு தலை நடிச்சு கிளமாயிட்டான்னு யாரோ சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லைங்க, இன்னும் நான் தனி பிள்ளைல ஜாலியாக போகிற அளவுக்கு தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நான் இன்னும் அங்கிள்னு ஸ்டாலினை கூப்பிடுற அளவுக்கு நான் இளமைன்னு காட்டிக்கிறதுக்கு தன்னுடைய வயசை குறைக்கிறதுக்கு பேசுகிறார். அவரையும் கிழமைன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தாடியெல்லாம் நரைச்சி போச்சு. ஸ்டாலினுங்க நரைக்கல, அவர் விக்கு வச்சுக்கிட்டார், எதை வச்சுக்கிட்டார், இன்னும் இளமையாக தெரிகிறார். இவரும் அவரும் நிற்கட்டுமா பக்கத்தில், யார் இளமையாக தெரிகிறாருன்னு சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்கள். பார்வை உங்களுக்கு சரியாக இருக்குது இல்லை, இல்லை கண்ணாடி கிண்ணாடி போடணுன்னா போட்டு பாருங்கள். ஸ்டாலினும் நிற்கட்டும், இவரும் நிற்கட்டும், யார் இளமையாகவும் அழகாகவும் இருக்கான்னு சொல்லுங்க பார்க்க சொல்லுங்கள். அதனால தான் கம்பேரிசனில் மாட்டிக்க போகிறோன்னு அவர் அங்கிள்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டாக்க என்ன ஆகிட போகுது?
இல்லை அங்கிள், அந்த குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, அவருடைய அரசியல் ஐடியாவே கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்து போகிறார்ல. முதல் மாநாட்டுக்கும் சரி, இரண்டாவது மாநாட்டுக்கும் சரி. அதாவது எம்ஜிஆரையும் சேர்த்துக்கிறாரு, விஜயகாந்தையும் சேர்த்துக்கிறாரு.
சொந்தத்தில் ஒரு தலைவனும் இல்லை. எம்ஜிஆர் அதிமுக தலைவர், விஜயகாந்த் தேமுக தலைவர், உன் தலைவன் யாரு?
அதை கொள்கை தலைவர் நிறைய வச்சிருக்கிறார்ல.
சும்மா பேசிக்கிட்டு உனக்கு தலைவனும் இல்லை, ஆளும் இல்லை, ஒருத்தரும் இல்லை. அந்த கட்சியிலேருந்து ஒரு ஆள், இந்த கட்சியிலேருந்து ஒரு ஆள், இங்கேருந்து ஒரு ஆள், எல்லாத்தையும் போட்டு நான் இவங்களோட இருக்கிறேன்னு காட்டிட்டு இருக்கிறேன். ஏன் அடகு வச்சிருக்க, அத்தனையும் பூரா அடகு வச்சுட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க. உனக்குன்னு என்ன இருக்குது? உனக்குன்னு தலைவனும் இல்லை, தொண்டனும் இல்லை. வந்தவெல்லாம் சினிமா பார்த்துட்டு போனவன், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற, கீழே அவன் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கிறான். உன் பேச்சுக்கு அதுக்கு நீ பேசுறதுக்கெல்லாம் எத்தனை கைத்தட்டு வந்துருக்கணும். இன்னொரு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அவர் சாதா தானாக பேசினார் தானே நினைக்கிறீங்க, அப்படிதான் நினைக்கிறீங்க.
ஆமாம், ரொம்ப ஆக்ரோஷமாக தானாக பேசினார்.
முன்னாடி டெலிபிராம்டர்னு சொல்லி ஒரு லேட்டஸ்ட் இதை வச்சு அதை இது பண்ணி அவருக்கு 30 நாள் ட்ரைனிங் கொடுத்து குழந்தைங்க வச்சுருக்காங்க. அது வெள்ளை கலரில் இருக்கும். அதனால தான் அன்றைக்கி அவர் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு வந்து பின்னாடி வெள்ளை பேக்ரவுண்ட் கொடுத்து அது வந்து தெரியாத அளவுக்கு அதை பண்ணிட்டாங்க. அது சரியாக ஒர்க் பண்ணுதா இல்லையாங்கிறத பார்க்கறதுக்கு தான் ஒரு ஆள் அப்பப்போ வந்து வாக்கி டாக்கியில் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம், தெரியுதா? அதை பார்த்து பார்த்து தான் பேசிக்கிட்டே இருந்தார்.
எனக்கு ஆத்தென்டிக்காக அமெரிக்காவிலேருந்து இதை அமைச்சிருக்காங்க, இப்படி தான் விஜய் பேசினாருன்னு சொல்லி அதை பூராவும் போட்டு அமைச்சிருக்காங்க. வச்சுருங்க, காட்டட்டுமா உங்களுக்கு? 90 நாள் ஏன் எடுக்கிறாரு தெரியுதா உங்களுக்கு? இந்த ரிஹர்சல் பார்க்குறது.
அதுக்கு பதில் கொடுக்குறாரு. சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்கலாம் வராது, வேட்டையாட மட்டும்தான் வரும்.
சிங்கம் வேட்டையாடாதுங்க, புலி தான் வேட்டையாடும். அவருக்கு சிங்கத்தை பற்றியே தெரியாது. சிங்கம் மாதிரி ஒரு சோம்பேறி பிராணி பூலோகத்திலே பார்க்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? படுத்து தூங்குச்சுன்னா கவுந்து படுக்காம மல்லாந்து படுத்துக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சுன்னா தூங்கிக்கிட்டே இருக்கும். பசி எடுத்தால் தான் வெளியே வரும். பசி எடுத்தால் கூட ஆம்பளை சிங்கம் வேட்டையாடினதா வரலாறே கிடையாது. பெண் சிங்கம் வேட்டையாடும். பெண் சிங்கம் வேட்டையாடி அது என்னன்னா ஒரு 4-5 சிங்கம் ஒன்றா சேர்ந்து தான் வேட்டைக்கு போகும். புலி தான் தனியாக வந்து அடிக்கும்.
அதான் அவரும் சொல்றாரு, தன்னை விட பெரிய விலங்கை வேட்டையாடும், தன்னை விட பெரிய கட்சியான திமுகவை நான் வேட்டையாட போறேன்.
அதான் அந்த அந்த லிஸ்ட்டில் சேர்த்திங்க, ராஜாஜி காமராஜர் வரிசையில் இவரும் சேர்த்திங்க. அவர் என்ன பண்ணுவார், எழுதி கொடுத்ததை படிக்கிறார். அதான் நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் வேணா அவருடைய பேச இது பண்ணும்போது பாருங்கள், அப்பப்போ பார்த்துக்கிறாரு. கீழே
எல்லா தலைவர்களுமே சும்மா ஒரு லீடு பார்த்துப்பாங்கல்ல.
லீடு பார்த்துக்குவாங்க, இல்லைன்னு சொல்லலை. மொத்தம் 4 லைன் வந்து பார்க்காம படிக்கிறார், பேசுகிறார். அதுக்கப்புறம் பூரா வந்து அவர் பார்த்தா பாடுறார். மோடி அதே வச்சிருக்கார். மோடிக்கு வந்து இவ்வளோ லேட்டஸ்ட் இல்லை. மோடிக்கு டெலிபிராம்ப்ட் முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கு, அதை பார்த்தா பேசுவார். மோடி இல்லாமல் மைக்கிற முன்னாடி நின்று பேச சொல்லுங்களா அவங்களெல்லாம் பார்க்கலாம். இவர் முன்னாடி அதை வச்சுக்கிட்டு இது அதை நேற்று தான் அவர் அமிச்சாங்க எனக்கு அமெரிக்காவில். இப்படி பண்ணியிருக்கிறாரு. எதனால் அவங்க அமிச்சாங்கன்னா 90 நாள் அவர் ரிஹர்சல் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. நான் சொன்னது அங்கே அமெரிக்காவில் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு ஆதாரமாக அதை காட்டினாங்க. 90 நாள் இல்லை அங்கிள், 30 நாள் போதும் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அமிச்சாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு மத்தியில் 90 நாள் ஒரு டைம் எடுத்துக்கிறதுக்கு காரணம் அதை ப்ரிப்பேர் பண்ணி அந்த மிஷினை ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு டைம் எடுக்கும். விட்டுருங்க, அதை பற்றி பரவாயில்ல. அவர் சுயமாக ஒன்றும் பேச மாட்டாருங்கிறதா தெரிஞ்சது தான். சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இந்த மாநாடை பார்த்து இப்படி கதறீங்களே, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் மக்களை சந்திக்க போறேன்.
இந்த மாநாடு மாத்திரமா? அதாவது சீரியல் நடிகர்கள் நடத்துகிற கூட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போடுறாங்க. விழுப்புரத்தில் போடுறாங்க கூட்டம். விழுப்புரத்தில் அவ்வளோ ஜனங்க எப்படி இருப்பாங்களான்னு சந்தேகம், அவ்வளோ லட்சக்கணக்கில் வந்து கூடியிருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்த்து கூட தான் நாங்கள் பயந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒரு வேளை வந்துட்டாங்களா, விஜய் அதையும் பார்க்கணும். ஒருவேளை சீரியல் நடிகர்கள் வந்தாங்கன்னா உங்கள் என்ன ஆகும், அதையும் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி சீரியல் நடிகர்களுக்கு கொடுக்குற வரவேற்பை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. சேலத்தில் நயன்தாரா வந்தாங்க. நான் சேலத்தில் இருந்தேன் அன்றைக்கி. 3 லட்சம் பேர். சேலம் ஸ்தம்பிச்சு போச்சு. என்னால் வீட்டை விட்டு வெளியே போக முடியல. நகைக்கடை எங்கேயோ இருக்குது, எங்கள் வீட்டில் இருந்து நான் வெளியே போக முடியல. அவ்வளோ ரஷ். சேலம் அப்படி பிதுங்கிட்டு போயிடுச்சு. அப்போ தான் சொன்னாங்க, பிரைம் மினிஸ்டருக்கே நிற்கலாம் போட்டிருக்கு இந்த அம்மான்னாங்க.
அந்த அம்மா என்னமோ தெரியல, அரசியலுக்கு வர ஓடிட்டு இருக்கு.
இப்போ விஜய் பேசும் பொழுது எம்ஜிஆர் எப்படிப்பட்ட தலைவர், அவர் உருவாக்கிய கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குது, அந்த தொண்டர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. அதிமுக தொண்டர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா அந்த முறை?
பழனிசாமியோட கூட்டணின்றாருங்க, இது புரியலையா உங்களுக்கு? எம்ஜிஆர்லாம் என்னத்துக்கு காட்டுறான்? பழனிசாமியோட கூட்டணி வைக்க போறேன்னு காட்டுறாரு. அதைத்தான் பழனிசாமி முதலில் சொன்ன ஒரு பெரிய கட்சி எங்களோட சேரப்போகுதுன்னு சொன்னார். ஆக அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னு தெரியுது, பாஜக கூட இருக்காங்கன்னு தெரியுது, அவ்வளோதான்.
நன்றி சார், நிறையா தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.